ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் சிசிர ருது ஞாயிற்றுக்கிழமை பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினேழு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை துதியை மாலை நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை உள்ளது. பின்பு திருதியை. நட்சத்திரம் அஸ்தம் காலை பதினோரு மணி இருபத்தேழு நிமிடம் வரை, பின்பு சித்திரை நட்சத்திரம். யோகம் விருத்தி பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு துருவம் யோகம். கரணம் தைதுளம் அதிகாலை மூன்று மணி முப்பத்தேழு நிமிடம் வரை, பின்பு கரசை கரணம் மாலை நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை, பின்பு வனிசை கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் சதயம் காலை பதினோரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிடர் Srihari Chakra Selvambigai Nachiyar, Pondicherry, nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.